எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வடபழனி ஆண்டவர் திருக்கோவில், சென்னை. இந்த கோயில் இங்க இருக்கிறது நமக்கு தெரியும். முதல்ல இந்த கோயில் எப்படி வந்துச்சு அதை நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த கோயில் வந்து எப்படி கும்பிடப்பட்டுச்சு, எப்படி இந்த இடத்துக்கு வடபழனின்னு பேர் வந்துச்சு, யார் யாரெல்லாம் இந்த கோயில் கட்ட உதவியா இருந்தாங்க, எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து அண்ணாசாமி தாம்பிரான். அவர் யாருன்னா வந்து முருகரோட தீவிர பக்தர். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவருக்கு வயிற்று வலி இருந்திருக்கு. அவர் வந்து திருத்தணிக்கும் திருப்போரூருக்கும் சென்று வணங்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் அவரோட கனவுல ஒரு முதியவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ ஏன் வந்து என்ன தேடி எங்கெங்கேயோ ஓடிட்டு இருக்க, நீ இருக்கிற இடத்துல என்னை வச்சு வணங்கு, நான் வந்து உனக்கு அருள் பாலிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுபடியே அவர் இருந்திருக்கிற ஒரு குடிசை வீட்டுல வந்து அவர் வந்து முருகனை நினைச்சு காலையிலயும் மாலையிலயும் அவர் முருகரை வணங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் வந்து அவருக்கு பழனிக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. பழனியில போயிட்டு பழனி மலையில இருக்க தண்டாயுதபாணியை வந்து வணங்கிட்டு அவர் கீழே வரும்போது அழகான ஒரு முருகர் படம் கிடைக்குது, தண்டாயுதபாணியா. அந்த படத்தை வந்து அவர் வாங்கிட்டு வந்து அவர் வீட்டுல வச்சு பூஜிக்கிறாரு. ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் வந்து அவங்க குடும்பத்தை வந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றிட்டு அவர் அந்த இடத்துல வந்து முருகரை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. முருகரை வச்சு வழிபட்டுக்கிட்டு அவருக்கு வந்து குறி சொல்ற பழக்கமும் இருந்திருக்கு. அதாவது பக்தர்களுக்கு குறி சொல்லி அதுக்கான பலன்களையும் சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்படி வந்து நாளடைவுல வந்து அவர்கிட்ட வந்து ரத்னசாமி அப்படின்ற ஒருத்தர் வந்து சீடரா இணையிறாரு. ரத்னசாமி தாம்பிரான் வந்து சீடரா வந்து நம்ம அண்ணாசாமி தாம்பிரான் அவர்கள்ட்ட வந்து சீடரா சேர்ந்துறாரு. நம்ம அண்ணாசாமி தாம்பிரான் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர்கிட்ட நீங்க வந்து இந்த கோயில் திருப்பணியை செய்யணும் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ரத்னசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல என்னால முடியாது, ஏன்னா எனக்கு குடும்பங்கள் இருக்கிறதுனால பண்ண முடியாது, என்னால முடிஞ்சதை ஏதாவது செய்யக்கூடுமாறு அவங்க கேட்டுக்கொள்கிறார். அதுக்கடுத்து நம்ம அண்ணாசாமி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து இந்த கோயிலை வந்து கொஞ்சம் மேம்படுத்தி கட்டணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறாங்க. அதற்கு ஏற்றவாறே வந்து என்ன சொல்றாருன்னா வந்து, நான் வந்து இங்க ஒரு கோயில் கட்டுறேன், அங்க வந்து பழனி முருகனையே நான் பிரதிஷ்டை செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு அண்ணாசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முருகனுக்கு செய்யறதுக்கு என்கிட்ட நீங்க எதுவும் கேட்க தேவையில்ல, நீங்க செய்யலாம்னு சொல்லிட்டாரு. செய்யலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அண்ணாசாமி அவர்களுடைய மேற்பார்வையில வந்து அந்த கோயில் கட்டப்படுது. அதாவது சுண்ணாம்பு இதை பூசப்பட்ட ஒரு கோயில் கட்டப்பட்டு வருது. அண்ணாசாமி தாம்பிரான் வந்து ஒரு காலத்துல வந்து அவர் வந்து முருகனடி சேர்ந்துட்டனால அதுக்கடுத்து வந்து ரத்னசுவாமிகள் வந்து அந்த கோயிலை கட்டி முடிச்சிடுறாரு. முடிச்சக்கப்புறம் வந்து அங்க பழனிமலை முருகனை வச்சு பக்தர்கள் வணங்கிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி கனவுல வந்து அண்ணாசாமி அவர்கள் ரத்னசுவாமிக்கு கனவுல வந்து நான் செய்த தொண்டை நீ செய்யணும்னு சொன்னனால அவரும் அந்த அவர் அண்ணாசாமி அவர்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி அவருடைய தோற்றம், அவருடைய தோற்றத்தை இதெல்லாம் மாத்தி அவரும் குறி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு நாளடைவுல அவரும் ஒரு காலத்துல வந்து முருகனடி சேர்ந்ததுக்கு அப்புறம் பாக்யலிங்க தாம்பிரான் அவர் வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோயில் வந்து செங்கல் கற்களாக கட்டி ஒரு பெரிய கோயிலா கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து பழனிக்கு போய் நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அது நீங்க இங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கையாவே இருக்கு. பழனியில போய் நீங்க என்ன வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து வடபழனியும் வேண்டிங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இதுக்கு வடபழனின்னு பேரு வைத்ததாகவும் முருகரே கனவுல வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அண்ணாசாமி சுவாமிகள் வந்து இங்க அவர் கும்பிட்டு வழிபட்ட இடமாகவும் இருக்கு. இங்க இருக்கிற முருகர் வந்து காலணிகளை அணிந்திருப்பார். எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது, எந்த ஒரு படை வீட்லயுமே நீங்க பார்க்க முடியாது. ஆனா இங்க இருக்கிற முருகர் வந்து காலணிகளை அணிந்திருப்பார். அதே மாதிரி இங்க இருக்கிற முருகர் வந்து ஒரு பாதத்தை வந்து முன்னாடி வைத்து நிக்கிற மாதிரியே இருப்பார். ஏன்னா பக்தர்கள் கூப்பிட்ட உடனே வரணுன்ற எண்ணத்துல அந்த சிலை செய்யப்பட்டிருக்கு. இங்க வந்து thaipoosam மிக சிறந்த ஒரு திருவிழாவா கொண்டாடப்படுறாங்க. இங்க சொக்கநாதர், மீனாட்சி அம்மன், வள்ளி தெய்வ சேனாதிபதி, இங்க ஆஞ்சநேயர் அனைத்து கோயில்களும் இருக்கப்படுது. இங்க வந்து கரெக்டா இரவு 7 மணிக்கு முருகருக்கு வந்து தேர் இழுப்பாங்க, அதாவது தங்கத்தேர் இழுப்பாங்க. அது வந்து இங்க மிக சிறப்பாகவே டெய்லியும் இழுப்பாங்க. நாள்தோறும் இரவு 7 மணிக்கு வந்து தங்கத்தேர் வந்து இங்க இழுக்கப்படுது. அது மட்டும் இல்லை, இங்க சொக்கநாதர், மீனாட்சி அம்மன், இந்த வடபழனி கோயிலுக்கு அருகாமையிலேயே பெருமாள் கோயிலும் அதற்கு பக்கத்திலே வெங்கடேஸ்வரர் திருக்கோயிலும் அமைஞ்சிருக்கு. இதுவும் சிறப்பு தான். வடபழனி ஆண்டவர் திருக்கோவில் சென்னை கோயம்பேடுக்கு பக்கத்துல வடபழனியில் அமைஞ்சிருக்கிறது வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இதை தென்பழனியில போய் நீங்க வேண்டுறது என்னமோ அது அப்படியே வடபழனியில வேண்டீங்கன்னா அது நடக்கும். ஓம் சரவணபவ. இந்த மாதிரி கோயிலுங்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தான் உங்கள் ராம்.